இப்போ 2018லேருந்து 2024 வரை பார்த்தோம்னா இந்த நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிட்டே போயிருக்கு. இத்தனை வருஷம் கம்பேர் பண்ணும்போது கடந்த 6 ஆண்டுகளில் ரொம்ப அதிகப்படியான நிலச்சரிவுகள் வந்து ஏற்பட்டு போயிட்டே இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் வந்து அங்கே வரம்புக்கு மீறின கட்டுமான வளர்ச்சிகள், கட்டுமானங்கள். ஸோ அதுதான் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இப்போ ஒரு ஏரியாவுடைய லேண்ட் யூஸ் முழுக்க மாறினதுனால அது வந்து இந்த கேரிங் அது வந்து தாங்குதிறன் வந்து இழந்திருக்கு. கவர்மெண்ட்டோடைய அலட்சியம் தான் இப்போ இந்த அளவுக்கு 150 மக்கள் வந்து இறப்பிற்கு காரணமாக. கவர்மெண்ட் வந்து லேண்ட்ஸ்லைடை தடுக்க முடியுமா, தடுக்க முடிஞ்சிருக்குமா கேட்டால் கண்டிப்பாக தடுக்க முடிஞ்சிருக்காது. ஆனால் 150 மக்கள் இறப்பை வந்து நம்ம தடுத்து இருந்திருக்கலாம், அரசு தடுத்துருக்கலாம். இங்கே இப்போ ஏற்பட்டிருக்க பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க அரசுடைய அலட்சியம் தான் வந்து காரணமாக இருக்குது. என்ன இங்கே பிரச்சனைனா, நமக்கு வந்து முன்னெச்சரிக்கை வந்து அந்த அளவுக்கு போதுமானதாக இல்லை. நம்ம அதை ஒத்துக்கணும். இவ்வளோ மழை தான் பெய்யுது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மழை வந்து பெய்யுது. இப்போ நமக்கு போன வருஷம் சென்னையில் அந்த மிக்ஜாங் புயலுக்கே வந்து இவ்வளோ மழை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அந்த ப்ரெடிக்ஷன் சிஸ்டமே வந்து போதுமானதாக இல்லை. நம்ம நீலகிரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி, இதெல்லாம் வந்து நிலச்சரிவுக்கு ரொம்ப ஹசார்டஸான, ரொம்ப வல்னரபுளான ஏரியாவாக இருந்தது. ஸோ அவங்க அதையும் ஏற்றுக்கல. இப்போ 2020 நினைக்கிறேன், கேரளா கவர்மெண்ட்டே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு 123 கிராமங்கள் வந்து ரொம்ப வல்னரபுளான இருக்கக்கூடிய ஏரியாவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் அவங்க எடுத்துக்கல. அது வந்து இன்னும் வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தலை.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
தொடர்ந்து 2 மாநிலங்களில் வந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஒன்று, வெள்ளம் டெல்லியில் 150க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்கள். இது எதனால ஏற்பட்டிருக்கு? இந்த இரண்டு இடத்தையும் நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா மழை வந்து ரெண்டு இடத்துலையுமே ஒரு பெரிய இதாக இருக்கு. ரெண்டு இடத்துலையும் எதனால இந்த விபத்து?
ஜென்ரலாக அப்படி சொல்லணும் அப்படின்னா, பருவமழையோட அளவு வந்து அதிகமாக பெஞ்சது தான். ஸோ எப்பவுமே வந்து இந்த தென்மேற்கு பருவமழை, சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது கேரளாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். ஈக்குவேட்டார்லேருந்து வரக்கூடிய அந்த காற்று இங்கே நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஹாட்டான சர்ஃபேஸ்க்கு உள்ளிழுக்கப்பட்டு மான்சூன் அப்படிங்கிறது முதலாக கேரளாவுக்கு தான் அந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படியே படிப்படியாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லி அது அப்படியே இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஒட்டியே பயணிக்கும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்படியே ஆரவல்லி மவுண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே பயணித்து மறுபடியும் நார்த் ஈஸ்ட் மான்சூனாக இந்தியாவுடைய கிழக்கு பகுதிக்கு வரும். பீகார், ஒடிசா, ஆந்திரா, தமிழ்நாடு அப்படின்ட்டு வரும். ஸோ இப்போ வந்து இயல்பாக பெய்கிற மழையை விட ரொம்ப அதிகமாக பெஞ்சிருக்கு கேரளாவில். அந்த குறிப்பிட்ட இந்த 4 நாள் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 70 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. ரொம்ப பெரிய அளவு. 29ஆம் தேதி மட்டும் பார்த்தோம்னா 33 சென்டிமீட்டர் அளவான மழை வந்து பதிவாகி இருந்தது. நம்ம எப்படி இந்த நம்ம தமிழ்நாடு பரப்பளவு பருவநிலையை வந்து கார்காலம், முதுவேனில், இளவேனில் பிரிச்சிருக்கோமோ, கேரளாலையும் பெய்யக்கூடிய அந்த மழை மாதங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபெப்ல வந்து பெய்யக்கூடிய மழையை வந்து கும்பமழை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரலில் பெய்கிறது வந்து விஷ்ணு மழை, அந்த விஷு பீரியட் வர்றதுனால விஷ்ணு மழை அப்படின்ட்டு. மே ஜூனில் வந்து அவங்க மான்சூன் ஸ்டார்ட் ஆகிறத வந்து தென்மேற்கு பருவமழை சொல்லிட்டு, ஆகஸ்டில் வந்து அதிகமான மழை பெய்யும். இதில் விஷு வந்து கம்மியான மழை பெய்கிறது, ஆகஸ்டில் அதிகமான மழை பெய்கிறத வந்து மிதுன மழை அப்படிங்கிறாங்க. அப்படியே செப்டம்பரில் அப்பப்போ பெய்கிற மழையை வந்து சிம்ம மழை அப்படிங்கிறாங்க. அக்டோபரில் இடி கூடக்கூடிய பெய்கிற மழையை வந்து துலா மழை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. கடந்த ஒரு 6லேருந்து 7 ஆண்டுகளில் பார்த்தோம்னா இப்படி அவங்க பிரித்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்களே, இது எல்லாமே வந்து இத்தனை வருஷமாக எப்படி பெஞ்சுதோ அந்த மாதிரி பெய்யல. வழக்கத்துக்கு மாறா ரொம்ப அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. இப்போ தென்மேற்கு பருவமழை பீரியடில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமான மழை தான் வந்து பெஞ்சிருக்கு. அதுதான் ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ wayanad டில் அந்த வைத்திரி அப்படிங்கக்கூடிய தாலுக்காவில் 3 பகுதிகளில் வந்து அந்த மழை அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓகே, இதை நான் ஃபர்ஸ்ட் டெல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க கேரளால தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஒரு டெல்லியில் ஒரு பேர் இழப்பு, ஏன்னா ஒரு 3 பேர் வந்து உள்ள வெள்ளம் சூழ்ந்து இறந்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா மழைக்கு அதிகமாகதா இல்லை வருஷத்துக்கு வருஷம் வந்து மழையின் அளவு அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. சொல்ல முடியல எந்த நேரத்தில் எந்த மழை இருக்கு. ஏன்னா முன்னாடி கணிப்பார்கள், இப்போ அந்த அதையும் தாண்டி டெல்லியில் வந்து அந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. அது அதனோட காரணம் என்ன?
வெள்ளம் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்களே கேரளா, டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 2 மாநிலங்களில் மட்டும் நடக்கலை. இப்போ ஒரு 10 நாள் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிரா, மும்பை முழுக்கவே பெரிய மழை பெஞ்சு பயங்கரமான ஃப்ளட் ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போய் பார்த்தீங்கன்னா அசாமில் இந்த வருஷத்தில் செகண்ட் டைம் வந்து ஃப்ளட் ஏற்பட்டது. ஸோ இப்போ வட இந்தியா முழுக்கவே பார்த்தோம்னா வெள்ளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இமயமலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள், இமயமலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக அளவிலான மழை வருது. அது இல்லாமல் வெள்ளம் வந்து அதிகப்படியான ஏற்படுது. மழை அதிகரிக்க காரணம் ஒரு பக்கம் டெம்பரேச்சர் ரைஸ், எந்த அளவுக்கு நமக்கு வெப்பம் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு மழையும் அதிகரிக்கும். ஸோ ஏன் அப்படின்னா எவாப்ரேஷன் அதிகமாக நடக்கும்போது அது அதிகமான வாட்டர் வேப்பரை வந்து கடத்தி கொண்டு போகும். அதிக அளவான வாட்டர் வேப்பர் அட்மாஸ்பியருக்கு போகும்போது அதிக அளவான வாட்டர் டிராப்லெட்ஸ் உருவாகும், மழை மேகங்கள் உருவாகும், மழை அதிக அளவில் பெய்யும். இதுதான் கான்செப்ட் மழை பெய்யறதுக்கு. இமயமலை ஒட்டிய பகுதிகளில் இன்னும் ஏன் அது டபுளாக இருக்குது, ஏன் அசாம் போன்ற பகுதிகளில் இந்த வருஷமே 2 தடவை வெள்ளம் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, இமயமலை பனிமலை. ஸோ அங்கே அந்த மலையில் வந்து அதிகப்படியான டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுறதுனால பனிப்பாறைகள் வந்து உருகுது. ஸோ மழை அதிகமாக பெய்யுது, பனிப்பாறை உருகுது, அதிகப்படியான தண்ணீர் ஆறுகளில் ஓடுது. இதனால் வெள்ளம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக ஏற்படுது.
ஓகே, இப்போ கேரளான்னு எடுத்துக்கொள்ள தொடர்ந்து 4 நாட்களாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இது இயற்கை மாற்றத்துக்கு நடக்கிறதா இல்லை வருஷம் வருஷம் இது நடக்கிறது, இந்த வருஷம் அதிகமாக நடக்கிறது?
இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது எப்பயாவது நடக்க போயிட்டு இப்போ வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது இயற்கை பேரிடரா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். இது வந்து மனிதனால் உந்தப்பட்ட காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் இது எல்லாமே. ஏன் இப்போ நம்ம கேரளா லேண்ட்ஸ்லைடே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2015 ஒரு லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டது. ஸோ அதை நீங்கள் இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் ஏற்படலாம், ஏற்பட்டிருக்கணும். ஆனால் 2018லேயே ஒரு பெரிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. இப்போ 2024 இப்போ இவ்வளோ பெரிய வெள்ளம், அதை தொடர்ந்து பெரிய நிலச்சரிவு, 150க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்காங்க இப்போ வர கிடைச்ச தகவல் படி. இப்போ 2018லேருந்து 2024 வர பார்த்தோம்னா இந்த நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிட்டே போயிருக்கு. இத்தனை வருஷம் கம்பேர் பண்ணும்போது கடந்த 6 ஆண்டுகளில் ரொம்ப அதிகப்படியான நிலச்சரிவுகள் வந்து ஏற்பட்டு போயிட்டே இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் வந்து அங்கே வரம்புக்கு மீறின கட்டுமான வளர்ச்சிகள், கட்டுமானங்கள். ஸோ அதுதான் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இப்போ ஒரு ஏரியாவுடைய லேண்ட் யூஸ் முழுக்க மாறினதுனால அது வந்து இந்த கேரிங் அது வந்து தாங்குதிறன் வந்து இழந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு நகரமாக இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு தாங்குதிறன் வந்து இருக்கும். ஒவ்வொரு நகரத்துக்கும் ஏற்பட்ட அந்த ஜியாகிரபிக்கல் லொக்கேஷனை பொறுத்து. மலை கிராமங்கள் இல்லை மலைப்பகுதிகள் அப்படின்னா அதுக்கு ஒரு தாங்குதிறன் இருக்கும். இப்போ சென்னை போன்ற ஒரு பிளெயின் சர்ஃபேஸ், ஒரு கோஸ்டல் சர்ஃபேஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு தாங்குதிறன் இருக்கும். அதோட லிமிட் அது ரீச் ஆகும்போது இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த அதிகப்படியான மழை இன்னொரு பக்கம், அது காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய மழையோட அளவு இன்னொரு பக்கம், இதை ரெண்டுமே சேரும்போது அது பெரிய ஒரு மேஜர் டிசாஸ்டராக அது வந்து மாறுது.
எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. புவியிலிருந்து ஒரு கல் விழுகுதுன்னா நம்ம அதை கணிக்க முடியுது. 4 வருஷத்துக்கு அப்புறம் விழுகுனாலும் நம்ம இப்பயே வந்து 4 வருஷத்துக்கு அப்புறம் விழுகும்னு சொல்கிறோம். ஒரு சுனாமி ஏற்படுதுன்னா அதுக்கு முன்னாடியே கணிக்க முடியுது. ஏன் நிலச்சரிவு? ஏன்னா அந்த பகுதியை பற்றி உங்களுக்கு அறிஞ்சிருப்பாங்க, எல்லாருமே ஒரு கணக்கீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ மழை அதிகமாகுது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அதை முன்னாடியே அறிவிக்க முடியலை? ஏன் இதுக்கு எது காரணம் இருக்கா இல்லை?
என்ன இங்கே பிரச்சனைனா, நமக்கு வந்து முன்னெச்சரிக்கை வந்து அந்த அளவுக்கு போதுமானதாக இல்லை. நம்ம அதை ஒத்துக்கணும். இவ்வளோ மழை தான் பெய்யுது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மழை வந்து பெய்யுது. இப்போ நமக்கு போன வருஷம் சென்னையில் அந்த மிக்ஜாங் புயலுக்கே வந்து இவ்வளோ மழை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அந்த ப்ரெடிக்ஷன் சிஸ்டமே வந்து போதுமானதாக இல்லை. இனிமேல் இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து இந்த மாதிரியான ஒரு அன்பிரடிக்டபிள் ஒரு மழையோ வெள்ளமோ இல்லை நிலச்சரிவுகள் போன்ற ஈவெண்ட்டை தான் வந்து அதை வந்து கொண்டு வர போகுது. இன்னொன்று, இந்த wayanad சுற்றியுள்ள பகுதிகளில் அந்த 3 இப்போ ஏற்பட்டிருக்குல்ல, இந்த பகுதியெல்லாம் வந்து லேண்ட்ஸ்லைட் ஹசார்டஸ் ஜோனாக வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ அறிவித்து இது வந்து 2011லேயே வந்து மாதவ் காட்கிலோடைய அறிக்கை வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து 2011லேயே என்டையர் வெஸ்டர்ன் காட்ஸே வந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காரு. கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 3ன்ட்டு. அவர் கேட்டகரி 1 அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டை நீங்கள் ஏற்படக்கூடாது, அங்கே வந்து மனிதரே உள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கேட்டகரி 2ல் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்படுத்தலாம், கேட்டகரி 3ல இன்னும் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 கேட்டகரியாக பிரித்தார். ஆனால் அப்போ வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து அதை ஏற்றுக்கல, அதை எதிர்த்து போராட்டம்லாம் செஞ்சாங்க. ஸோ அதை தொடர்ந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் இன்னொரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அதுவும் கிட்டத்தட்ட இது இவரளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லாமல் கொஞ்சம் தளர்வுகளோட சொன்னார். ஆனால் அவருமே வந்து பார்த்தோன்னா கேரளா அவர் கேரளாவில் எந்தெந்த wayanad சுற்றியுள்ள பகுதிகள் சொன்னார்ல, ஸோ கஸ்தூரி ரங்கன் அறிக்கையிலும் அதான் சொன்னாங்க. 3 தாலுக்கா சொன்னாங்க. அதில் ஒரு தாலுக்கா வந்து நம்ம நீலகிரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி. இதெல்லாம் வந்து நிலச்சரிவுக்கு ரொம்ப ஹசார்டஸான ரொம்ப வல்னரபுளான ஏரியாவாக இருந்தது. ஸோ அவங்க அதையும் ஏற்றுக்கல. இப்போ 2020 நினைக்கிறேன், கேரளா கவர்மெண்ட்டே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு 123 கிராமங்கள் வந்து ரொம்ப வல்னரபுளான இருக்கக்கூடிய ஏரியாவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் அவங்க எடுத்துக்கல. அது வந்து இன்னும் வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தலை. அதோடைய விளைவாக தான் வந்து இப்போ அந்த 123 வில்லேஜில் இப்போ பாதிக்கப்பட்ட 3 வில்லேஜும் இருக்குது.
இது மக்களின் இதா எடுத்துக்கலாமா? ஏன்னா மக்கள் வந்து கவர்மெண்ட் சொல்லுது இது தங்குறதுக்கு இல்லை வாழ்றதுக்கான இதுகள் இல்லை, நிலச்சரிவு அடிக்கடி ஏற்படும் சொல்றாங்க. மக்கள் ஏன் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்றாங்க?
இது நம்ம பொதுமக்கள் இதில் நம்ம சொல்லிட முடியாது. அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து பெரிய திட்டங்கள் எதுவுமே அங்கே கொண்டு வர வேண்டாம், அங்கே பிரிட்ஜு பெரிய பெரிய பிரிட்ஜஸ் கட்டுறாங்க, டூரிசம் பிளேஸாக மாற்றுறாங்க, பெரிய பெரிய ரெசார்ட்ஸ் வருது. அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து பெரிய ரெசார்ட்ஸ் கேட்குறாங்களா? இல்லை. நீங்கள் எப்போ அதை வந்து ஒரு ஒரு பெரிய டூரிசம் பிளேஸாக மாற்றுறீங்களோ, எப்போ பெரிய ஒரு டெவலப்மெண்ட் ஜோனாக நீங்கள் மாற்றுறீங்களோ, அப்போ தான் அங்கே வந்து பிரச்சனை ஏற்படுது. ஸோ இங்கே எதிர்க்கு இந்த அறிக்கைகளை எதிர்த்தவங்க எல்லாமே வந்து பொதுமக்கள் கிடையாது. ஸோ பொதுமக்கள் வந்து அந்த இடம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கன்சர்ன் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறத விட அந்த பகுதியில் வாழக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு அந்த கன்சர்ன் இருக்கும்.
இப்போ ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு மரம் வெட்டப்பட்டு அங்கே ஒரு ரெசார்ட் வருது அப்படின்னா ரெசார்ட் ஓனருக்கு தான் அது வந்து ஒரு சந்தோஷமே தவிர அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது கிடையாது.
இது அரசின் தவறுன்னு சொல்லலாமா இல்லை எப்படின்னா? ஏன்னா அரசு ஒரு தகவலை கொடுக்குது, இந்த இடத்துல இதெல்லாம் சரி பண்ண, அப்படி இருந்தால் அப்ரூவல் கொடுக்குறாங்களே, ஒரு பிரிட்ஜு கட்டவோ இல்லை ஒரு ரெசார்ட் கட்டவோ ஒரு அப்ரூவல் கொடுக்கும்போது இது கவர்மெண்டோட தப்பா எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து கவர்மெண்ட்டோடைய அலட்சியம் தான் இப்போ இந்த அளவுக்கு 150 மக்கள் வந்து இறப்பிற்கு காரணமாகுது. கவர்மெண்ட் வந்து லேண்ட்ஸ்லைடை தடுக்க முடியுமா, தடுக்க முடிஞ்சிருக்குமா கேட்டால் கண்டிப்பாக தடுக்க முடிஞ்சிருக்காது. ஆனால் 150 மக்கள் இறப்பை வந்து நம்ம தடுத்து இருந்திருக்கலாம், அரசு தடுத்துருக்கலாம். இங்கே இப்போ ஏற்பட்டிருக்க பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க அரசுடைய அலட்சியம் தான் வந்து காரணமாக இருக்குது.
கடந்த 6 வருஷமாவே தொடர்ந்து நிலச்சரிவா இருக்கட்டும், வெள்ளமா இருக்கட்டும், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு இந்தியாவில். நம்ம ஏன் இன்னும் பழைய ஃபார்மேட்டையே ஃபாலோ பண்றோம்னு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குல்ல. ஏன்னா இந்த டைம்ல இவ்வளவுதான் மழை பெய்யும், இந்த டைம்ல இவ்வளவுதான் மழை பெய்யணும். 2000லேயே நீங்க சொன்னீங்க 2000 கிட்ட வந்து அதை பண்ணியிருக்காங்க. ஆனா 6 வருஷமா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த மாற்றத்தை கொண்டு வரலாம்ல, திருப்பி வந்து அதை என்ன நடக்குது, என்ன மாதிரியான விபத்துகள் நடக்குதுன்னு பார்த்து அதுக்கான மாற்றத்தை கொண்டு வரலாம்ல.
கொண்டு வரணும். அதுதான் வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்து மனித இருத்தியலுக்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அதனால் இப்போ எல்லாமே வந்து நமக்கு பழைய மெத்தடாக தான் இருக்குது. ஸோ அப்போ இப்போ எந்த ஒரு ப்ரெடிக்ஷன் சிஸ்டமே வந்து கிளைமேட் சேஞ்சும் ஒரு முக்கிய காரணமாக, ஒரு முக்கிய காரணியாக வச்சுக்கிட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா கவர்மெண்ட்டும் இதுதான் செய்யணும் அப்படின்ட்டு நம்ம தொடர்ச்சியாக கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இந்த விபத்து தமிழ்நாடை எவ்வளவு அளவுக்கு பாதிக்கும்? ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் தமிழ்நாட்டுக்கும் இந்த மழைகள் தொடரும். கடைசி வருஷம் ஒரு பெரிய விபத்து வெள்ளத்திலிருந்து நம்ம இது பண்ணோம். இந்த வருஷம் ஏதாச்சும் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
எப்பவுமே நமக்கு அதிகமான மழைப்பொழிவு வந்து வடகிழக்கு பருவமழை தான். நார்த் ஈஸ்ட் மான்சூனில் தான் தமிழ்நாட்டுக்கு அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும். சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து கம்மி தான். தென்மேற்கு பருவக்காற்று எப்பவுமே கம்மி தான். ஆனால் இந்த வருஷம் இதுவரை பார்த்தோன்னா தென்மேற்கு பருவமழை வந்து இயல்பை விட அதிகமாக பெஞ்சிருக்கு. ஸோ அப்போ நார்த் ஈஸ்ட் மான்சூன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நமக்கு தெரியலை. ஸோ அது இனி வரும் காலங்களில் தான் வந்து நமக்கு அது தெரிய வரும்.
இங்க என்ன இதுன்னா, கவர்மெண்ட் தொடர்ந்து 2 நாளா வெள்ளம் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. முகாம்களை தங்க வச்சிருக்காங்க. அந்த முகாம்களுக்கே வந்து மக்களால போக முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஏன் வந்து இன்னும் கவர்மெண்ட் வந்து இவ்வளவு அலட்சியம் காட்டுறது? முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான்டா எதுவும் பண்றது இல்லையா?
நம்மக்கிட்ட இருக்க அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து அந்தளவுக்கு துரிதமாக இல்லை. டு பி ஃப்ராங்க் அதுதான் உண்மை. ஸோ அது வந்து நமக்கு லேண்ட்ஸ்லைட்ஸ் அப்படின்னா என்ன, இல்லை இந்த கிளைமேட் சேஞ்ச் இன்டியூஸ்ட் பிரச்சனை அது எந்த மாதிரியான இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறோம். ஸோ இன்னுமே வந்து நம்ம பெரிய பெரிய எந்த ஒரு மெஷின்ஸோ எந்த ஒரு டெக்னாலஜிக்கல் ஓரியன்டாக நம்ம இன்னும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கிட்ட இன்னும் போகலை.
ஏன்னா இன்னும் வந்து அந்த 3 வில்லேஜுக்குமே போக முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குல்ல.
ஆமாம்,
ஏன்னா எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கு, ஏஐன்ற ஒரு பெரிய இதுவே மாற்றம் வந்துகிட்டு இருக்கும் போது ஏன் இன்னும் ஒரு நிலச்சரிவுனா உடனே போக கூட நம்மளால முடியல, அவ்வளவு இது இருந்தோம்.
நமக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் கிட்ட வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்கி அதை நம்ம இன்னும் வந்து டெக்னாலஜிக்கல் ஓரியன்டாக நம்ம இன்னும் மாற்றலை. அதுதான் உண்மை. நம்ம அது எந்த அளவுக்கு அதை நம்ம எக்யூப்டாக வச்சுருக்கோமோ அது அந்த அளவுக்கு தான் துரிதமாக அங்கே போய் ஃபீல்டில் போய் செயல்படும். இன்னமும் நம்ம இன்னும் பழைய மெத்தடை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது அதுதான் ஃபீல்டுலேயே நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இந்த இயற்கை பேரழிவு இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே பாதிச்சிருக்கு. தொடர்ந்து வந்து நம்ம உலகத்துல இருந்தும் பார்க்க முடியுது. உண்மையிலேயே இதற்கான காரணம் என்ன? ஏன்னா உலக முழுவதுமே இது பாதிப்பு அடைகிறதுல இந்த இயற்கை பேரிடர்.
முன்னாடி சொல்கிறது கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது தான் நமக்கு இல்லை, உலகம் முழுக்கவே மனிதர்கள் மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஒரு பெரிய சவாலாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் வந்து ஆப்வியஸாக மனித செயற்பாடுகள் தான் காரணம். ஸோ இங்கே எரிக்கப்படுகிற அந்த புதைப்படிம எரிபொருள்கள் தான் வந்து மிக முக்கிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் டெம்பரேச்சர் ரைஸ்க்கு ஒரு பெரிய காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு இந்த டெம்பரேச்சர் ரைஸ் ஆக ஆக இந்த இயற்கை நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, மழையாக இருக்கட்டும், காட்டு தீயாக இருக்கட்டும், வெள்ளம், புயல் போன்ற இந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமானதாக இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் போன 2 வாரத்துக்கு முன்னாடி பயங்கரமான மழை பெஞ்சது, வெள்ளம் ஏற்பட்டது. இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு பாகிஸ்தான் வந்து முழுக்கவே வந்து ஃப்ளட்டால் அஃபெக்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 15 மில்லியன் மக்கள் வந்து அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி சைனாவில் வந்து பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. இப்போ எத்தியோப்பியாவில் இந்த மாதிரி ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டது. 10 நாளாக அங்கே வந்து மீட்பு பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் முழுசாக அங்கே வந்து முடியல. அசாமில் ஃப்ளட்டு, மகாராஷ்டிராவில் ஃப்ளட்டு, போன வருஷம் நவம்பரில் சிக்கிமில் வந்து ஒரு க்ளவுட் ஒரு லேக்கில் வந்து ஒரு லேக் பர்ஸ்ட் ஏற்பட்டு பெரிய ஒரு ஃப்ளட்டு ஏற்பட்டது. ஸோ போன வருஷத்தில் டாப் 5 ஃப்ளட் இயற்கை பேரிடரில் அந்த ஒரு நிகழ்வு வந்து இருந்துகிட்ருக்கு. லிபியாவில் வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ளட் ஏற்பட்டது. 5000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போனாங்க. 10,000 மேற்பட்டவர்கள் காணாமல் போயிட்டாங்க. ஸோ கனடாவில் வந்து காட்டுத்தீ, இப்போ நேத்தி கலிஃபோர்னியாவில் காட்டுத்தீ, ஹவாயன் தீவில் வந்து காட்டுத்தீ. அது வந்து 100 ஆண்டுகளில் அந்த மாதிரியான ஒரு காட்டுத்தீ சம்பவமே ஏற்படலை. ஸோ அந்த மாதிரியான சம்பவம். ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ. ஸோ இந்த மாதிரி உலகம் முழுக்கவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே வந்து இந்த காலநிலை மாற்றம் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக வளரும் நாடுகளில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக அதிலையும் குறிப்பாக சொல்லணும்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த கிளைமேட் சேஞ்ச்னால அதிக இறப்புகள் ஏற்படக்கூடிய நாடுகள் பட்டியலில் பங்களாதேஷ் முதல் இடத்துல இருக்குது. பங்களாதேஷ் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டின் நிலப்பரப்பை விட கொஞ்சம் பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு. ஸோ கிளைமேட் சேஞ்சில் ஏற்படுற பாதிப்புகளில் பங்களாதேஷ் முதல்ல இருக்குது, ரெண்டாவதாக இந்தியா இருக்குது. ஸோ பங்களாதேஷ் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் அதிகமான பாதிப்புகள் வந்து ஏற்படுது. மைக்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக கிளைமேட் சேஞ்ச்னால ஏற்படக்கூடிய இந்த மைக்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தோன்னா இந்த இமயமலை பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ரொம்ப வல்னரபுளாக இருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா வேலைவாய்ப்புக்காக சவுத்தை நோக்கி தான் அதிகமான மைக்ரேஷன்ஸ் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இயற்கை பேரிடர்கள்னால இன்னும் மைக்ரேஷன்ஸ் ஏற்படுறதுக்கு உண்டான பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ இமயமலை வந்து வட இந்தியா பகுதிக்கு ரொம்ப முக்கியமானதாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இமயமலை வெஸ்டர்ன் காட்ஸ், இப்போ வெஸ்டர்ன் காட்ஸை கம்பேர் பண்ணும்போது இமயமலை பகுதி வந்து யங்கஸ்ட் ஃபார்ம்டு மவுண்டெயின், உலக அளவுலேயே வந்து யங்கர் மவுண்டெயின் எது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இமயமலை பகுதி தான். இந்த இமயமலை பகுதி வந்து இந்தியன் கான்டினென்ட் பிளேட் வந்து யூரோப்பியன் கான்டினென்ட் பிளேட்டோட மோதனோட விளைவாக உருவானது தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மணல் பாறைகள் எல்லாமே வந்து ரொம்ப லூஸ் பேக்டாக இருக்கும். இதே வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து ரொம்ப ஹார்ட் பேக்டாக இருக்கும், ரொம்ப டைட் பேக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இமயமலை பகுதியில் எந்த ஒரு பெரிய ஒரு ஆக்டிவ் பில்டிங்ஸோ இல்லை பெரிய பெரிய டனலிங் ப்ராஜெக்ட்ஸோ வந்து கொண்டு வரக்கூடாது. ஆனால் அதையும் தாண்டி கவர்மெண்ட் கொண்டு வருது. அதோட விளைவாக வந்து ஜோஷிமத் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியே வந்து சிங்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ அது வந்து ஒரு நமக்கு ஒரு நடைமுறை எக்ஸாம்பிளாக அது வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சிங்க் ஆகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அதோடைய விளைவாக தான் வந்து நமக்கு பெரிய புயல், வெள்ளம் அப்படின்னு பிரச்சனையை வந்து நம்ம தொடர்ச்சியாக இமயமலை பகுதியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன உலகம் முழுக்க இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து காலநிலை மாற்றம் ஒரு பெரிய பிரச்சனையாக மனித சமூகத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கு.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.